அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேசம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட மேசம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில 1000 பிரச்சனை நடந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க.
இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மேசம் ராசிக்கார உள்ளங்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டீங்களே. எங்களை பார்த்து இருக்கிறீங்களான்னு கேட்டிங்களா கூட பரவாயில்லை, நலமா இருக்கிறீங்களான்னு கேட்குறீங்களே. எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்கள் நலமாக இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது புரியுதுங்க மேசம் ராசிக்காரர்களே. உங்கள் வாழ்க்கையில் இந்த நிமிஷம் வரைக்கும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் இருந்திருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் கஷ்டம், பிரச்சனை, கவலை அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற போகுது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைய போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் உங்களை தேடி வரப்போறாங்க. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. திருமணமாகி 4-5 வருஷம் ஆயிருச்சு, குழந்தை பாக்கியம் இல்லை, போகாத கோயில் இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லை அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்க மேசம் ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்கமா மாறப்போகுதுங்க.
நம்மளுடைய மேசம் ராசிக்காரங்க அநீதியை தட்டி கேட்க தயங்காதவங்க, மனதில் உள்ளதை உள்ளபடி பேசக்கூடியவங்க. இவங்க ஒளிவு மறைவு இல்லாமல் வெளிப்படையாக பேசக்கூடியவங்க. இதனால் எதிரிகளிடம் துரோகத்தால் அவமானப்பட்டு நிற்பது முதன்மையான ராசியாக இருக்குது. அக்னியிலிருந்து பிறந்த ராசி தாங்க நம்மளோட மேசம் ராசி. விழுந்தாலும் துணிவுடன் தைரியமாக எழுவாங்க நம்மளோட மேசம் ராசிக்காரங்க.
குரு வக்ரமாகி மிதுனத்தில் அமர்ந்திருக்கிறதுனால உருவாகும் லட்சுமி நாராயண யோகம் மேசம் ராசியினரின் வாழ்க்கையில் வெளிச்சத்தை ஏற்படுத்த போகுது. வாழ்க்கையில வெளிச்சத்தை ஏற்படுத்த போகுது. ஒரு சாதாரண பலமாக இருக்காது. பிறவியின் ரகசியத்தை உணர்த்தும் தெய்வ அனுகிரகம் பாதுகாப்பு கவசமாக இருக்கும். டிசம்பர் மாதத்தில் சூரியன் மற்றும் செவ்வாய் 9ஆம் வீட்டில் பயணிக்கிறார்கள். சனி பகவான் முழு பார்வையால் விளை வைக்கிறார். விருச்சிகம் ராசியில் புதன் மற்றும் சுக்கிரன் இணைவதால் லட்சுமி நாராயண யோகம் ஏற்படுதுங்க. அஷ்டமஸ்தானத்தில் புதன் மற்றும் சுக்கிரன் சேர்வதால் மனக்கவலைகள் தீரும், ஆரோக்கிய பிரச்சனைகள் நீங்கும், தன பிராப்தங்கள் உண்டாகும். சூரியன் மற்றும் செவ்வாய் தன பிராப்தங்களை கைகூடி வரவைக்கிறார்கள். தந்தை மற்றும் மூதாதையர் சொத்துக்கள் தொடர்பான பிரச்சனைகள் மறையும். குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு புதன் சுக்கிரன் பார்வை இருப்பதால் பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்கும். லாபஸ்தானத்தில் ராகு இருப்பதால் நண்பர்கள் மூலமாக நண்பர்கள் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நரம்பு, அடிவயிறு, கருப்பை சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்கள். காசி, காயா, ராமேஸ்வரம் போன்ற புனித தலங்களுக்கு செல்வதை தவிர்க்கணுங்க. வெளிநாடு மற்றும் வெளியூரில் இருப்பவர்கள் சட்ட சிக்கலை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. சுகஸ்தானத்தில் குரு வக்ரகதியில் இருக்காரு. பஞ்சமஸ்தானத்தில் கேது பகவான், கலத்திரஸ்தானத்தில் புதன் பகவான், அஷ்டமஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சனி பகவான், ராகு பகவான், அயனசயன போகஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்காங்க. எதை பற்றியும் கவலைப்படாம நடக்கட்டும் என்று நினைக்கும் மேசம் ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் நல்ல பலன்களை தரப்போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப்போகுது. எந்த வேலையையும் மன திருப்தியுடன் செய்வீங்க. புத்தி சாதுரியம் அதிகமாகும். முக்கிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை மாற்ற எண்ணம் உருவாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் கிடைக்க வாய்ப்பிருக்கு. குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையான துணிமணிகளை வாங்கி கொடுப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடு குறையும். பெண்களுக்கு எந்த வேலையையும் மன திருப்தியுடன் செய்து முடிப்பீங்க. கலைஞர்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கு. மாணவர்கள் கல்வியில தேர்ச்சி பெறுவாங்க. விளையாட்டு போட்டிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். பொருளாதாரத்தில் இனி பிரச்சனை இருக்காது. வைத்திய செலவு குறையும். சொந்த பந்தங்கள் நண்பர்கள் எல்லாம் வந்து சேருவாங்க.
உறவு மேம்படும். தொலைபேசி மூலம் புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறை இருக்காது. உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் வேலையை பகிர்ந்து கொள்வாங்க. ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவாங்க. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களிடம் கோபப்படாதீங்க. குடும்பத்தில் செலவு செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. கலைஞர்களுக்கு படம் திரைக்கு வர வாய்ப்பு இருக்கு. அரசாங்க தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்துங்க. முருகப்பெருமானுக்கு அரளி மலரால செவ்வாய்க்கிழமைகளில் மாலை கொடுத்து கும்பிட்டு வர நினைத்தது நிறைவேறும். வேலையில் மதிப்பு மரியாதை கிடைக்கும். எதிர்பார்த்த நிதி ஆதாயங்களை பெறுவீங்க. புத்திசாலித்தனத்தால் வெற்றியை பெறுவீங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு தகுதிக்கேற்ற வேலை கிடைக்கும். கடன் தொல்லை மற்றும் உடல்நல பிரச்சனைகள் தீரும். லட்சுமி நாராயண யோகம் வாழ்க்கையில் எண்ணற்ற நற்பலன்களை கொடுக்கும். அதிர்ஷ்டங்கள் பெருகும். தொழில் வாழ்க்கையில் பல வாய்ப்புகள் வரும். வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாற்றங்கள் நிகழும். வியாபாரத்தில் நல்ல வருமானம் கிடைக்கும். நிலம் சார்ந்த முதலீடுகளில் லாபம் கிடைக்கும். புதிய சொத்துக்களை வாங்குவீங்க. எதிர்காலத்தை பாதுகாக்க சேமிப்பு திட்டங்களில் கவனம் செலுத்துவீங்க. தூரத்து சொந்தங்கள் வீடு தேடி வருவாங்க. அரசு நிர்வாகம் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படும். காதல் உறவுகளில் மனஸ்தாபங்கள் முடிவுக்கு வரும். திருமணமானவர்களின் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். பண வழிகள் திறக்கும். எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் வரும். கடன் நிவர்த்தியாகும். தொழில் வளர்ச்சி பெறும். உறவுகள் மேம்படும். தொழில் மற்றும் வேலையில் உச்சகட்ட உறவு கிடைக்கும். வெளிநாட்டில் யோகம் உண்டாகும். புதிய தொழில் தொடங்க உகந்த காலமாக இந்த காலம் இருக்கு. குடும்பத்தில் அமைதி நிலவும். தம்பதிகளிடையே மகிழ்ச்சி அதிகரிக்கும். திருமணம் தடைபட்டிருந்தால் விரைவில் கைகூடி நடக்கும். குழந்தை பேறு கிடைக்கும். பிரிந்த உறவுகள் திரும்பவும் இணைவாங்க. கல்வி மற்றும் போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். உடல் குறைபாடுகள் குணமடையும். மன அழுத்தம் குறையும். சுறுசுறுப்பு அதிகரிக்கும். ஆன்மீக வளர்ச்சி அதிகமாகும். லட்சுமி நாராயணரை ஆராதனை பண்ணவும். வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் லட்சுமி நாராயணரை வழிபாடு செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாமல் போயிடும். ஓம் லட்சுமி நாராயணா நமக என்ற மந்திரத்தை 108 முறை ஜபம் செய்யுங்க. வியாழக்கிழமைகளில் குரு வழிபாடு, மஞ்சள் நிற ஆடைகளை அணியுங்க. வெள்ளிக்கிழமைகளில் வெண்மை நிற ஆடைகளை பயன்படுத்துங்க. சனிக்கிழமைகளில் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோயிலுக்கு குடும்பத்துடன் சென்று வழிபாடு செய்யுங்க. திருப்பரங்குன்றம் முருகன் தரிசனம் நல்ல பலன்களை உங்க வாழ்க்கையில கொடுக்கும். லட்சுமி நாராயண யோகம் வாழ்க்கையில பெரும் திருப்புமுனையை ஏற்படுத்தும். தொழில், பணவரவு, உறவுகள், ஆரோக்கியம் எல்லாமே சரியான பாதையில மலரப்போகுது. குரு வக்ரத்தை கண்டு பயப்பட வேண்டாம். இது ஆசிர்வாதத்தை இரட்டிப்பு சக்தியில செயல்படுத்தும். அன்புடனும் நம்பிக்கையுடனும் லட்சுமி நாராயணரை நினைத்து நல்ல முயற்சிகளை தொடங்குவீங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்லது தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாது. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறாங்க.
தீவிர உழைப்பும் அதிக முயற்சிகளுடனும் காரியங்கள்ல ஈடுபடும் மேசம் ராசியினரே, இந்த மாதம் நல்ல பலன்களை நீங்க பெற போறீங்க. மனம் மகிழும் சம்பவங்கள் நடக்க போகுது. மனக்கவலை குறைய போகுது. எல்லா வகையிலும் சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது. சற்று கூடுதலாக எதிலும் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. திடீர் செலவு உண்டாகலாம். கொஞ்சம் பார்த்து நிதானமா செலவு பண்ணுங்க. திட்டமிட்டபடி செல்ல முடியாமல் பயணத்தினால் தடங்கள் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்துல கூடுதல் லாபம் கிடைக்கும் என்ற தன்னம்பிக்கை ஏற்படுங்க. சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும் போது கவனமா இருந்துக்கோங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வருங்க. கொஞ்சம் கவனமா பார்த்திருந்துக்கோங்க. அலுவலக வேலைகள் உடனே முடியாமல் இழுபறியாக இருக்கும். நல்ல பெயர் கிடைக்க பெற போறீங்க. குடும்பத்துல வெளிநபர்களால் ஏதாவது குழப்பம் ஏற்படலாம். கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவர் ஆலோசனையை கேட்கறத தவிர்ப்பது நல்லதுங்க. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுவதன் மூலம் இடைவெளி குறையுங்க. பிள்ளைகள் நலனுக்காக செலவுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்குங்க. பெண்களுக்கு எதிலும் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. எதிர்பாராமல் பயணத்தினால் தடங்கள் ஏற்படலாங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. கலைத்துறையினருக்கு தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல் இருக்குங்க. புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட போறீங்க. சக கலைஞர்களுடன் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மை தருங்க. கோபத்தை குறைத்து தன்மையாக பேசுவதால் காரிய வெற்றி உண்டாகுங்க. எதிர்பாராத செலவு இருக்குங்க. அரசியல் துறையினர் தேவையற்ற அலைச்சலை குறைத்துக் கொள்வது நல்லதுங்க. எல்லா வகையிலும் நன்மை உண்டாகுங்க. மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய தூண்டுங்க. பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களை வந்து சந்திக்க நேரலாங்க. மாணவர்களுக்கு கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க.
நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
நம்மளுடைய மேசம் ராசிக்காரங்க தைரியம், ஆற்றல், தலைமை பண்பு, தன்னம்பிக்கை உடையவங்களா இருப்பாங்க. இவங்க இயற்கையை ரசிப்பதில் ஆர்வம் உள்ளவர்களா இருக்காங்க. எப்போதும் முதலிடத்தில் இருக்க வேண்டும் அப்படின்னு இவங்க விரும்புவாங்க. இவர்களின் முடிவெடுக்கும் திறன் வேகமானது. ஆனால் சில சமயங்கள்ல தவறான முடிவுகளை எடுக்கவும் வாய்ப்பு இருக்கு. இவங்க போட்டி மனப்பான்மை உடையவர்களாகவும் வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் சிறந்தவர்களாகவும் இருக்க விரும்புபவர்களாக இவங்க இருக்காங்க. மேசம் ராசியில் பிறந்தவர்களின் திறமை, அறிவு, ஆற்றல் போன்றவை மற்றவர்களுக்கே பயன்படும். இவங்க எந்த ரகசியத்தையும் யாரிடமும் சொல்லக்கூடாது. ஒரு விஷயத்தை செய்து முடித்து வெற்றி பெற்ற பிறகே அதை வெளியில சொல்ல வேண்டும். வீடு, வண்டி, வாகனம் வாங்க சந்தர்ப்பம் வரும்போது பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இல்லையெனில் பிறகு வாங்குவது கடினமாயிரும். காதல், காமம், குழந்தைகள், ஆன்மீகம் போன்ற விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா நம்மளுடைய மேசம் ராசிக்காரங்க இருக்காங்க. கடன் பிரச்சனைகள், பம்பு, வழக்கு போன்ற விஷயங்கள்ல மேசம் ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டும். இவங்க எந்த வேலைக்கு சென்றாலும் போட்டிகள், பொறாமைகள் இருக்கும். திருமண வாழ்க்கையில கணவன் மனைவி மற்றும் அவர்களின் உறவுகளுக்காக சில விஷயங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். மற்றவர்களின் பேச்சை கேட்காமல் தவறான வழியில் சென்று கஷ்டப்பட நேரிடும். மனக்குழப்பங்கள், மனஸ்தாபங்கள் அதிகமாக இருக்கும். அதனால நீங்க எந்த சூழ்நிலையிலும் கோபப்படாம இருக்கிறது உங்களுக்கும் உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. மேசம் ராசிக்காரர்களுக்கு ஒரு விஷயம் அல்லது பொருள் வேண்டுமென்றால் அதை உடனடியாக பெற வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். இவங்க வாழ்க்கையில ஆசைப்பட்டதை உடனடியாக அடைய வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக யோசித்து செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். இவர்களின் வாழ்க்கை மற்றவர்களுக்கு உதவி செய்வதாகவே இருக்கும். ஆனால் இவர்கள் உதவி செய்தவர்கள் யாருக்கும் கஷ்டம் வரும்போது உதவ முன்வர மாட்டாங்க. மேசம் ராசிக்காரங்க குறும்புத்தனமானவங்க, நகைச்சுவை உணர்வு உடையவங்க, குழந்தையை போல் குணம் கொண்டவங்க. இவங்க தைரியமானவங்க, தன்னம்பிக்கையுடன் போராடக்கூடியவங்க. பிரச்சனைகளில் வருபவர்களை பாதுகாப்பாக காப்பாத்துவாங்க. பெண்களை தெய்வமாக மதித்து ராணி போல நடத்துவாங்க. இவங்க நீதிமான்களாகவும் அநீதியை கண்டு பொங்குபவர்களாகவும் இருப்பாங்க.
மேசம் ராசிக்காரர்களின் பலவீனம் அவர்களின் கோபம். இவங்க தவறை உணர்ந்துவிட்டால் மன்னிப்பு கேட்க தயங்க மாட்டாங்க. தீர்மானமாக முடிவெடுப்பாங்க. ஆனால் அதன் விளைவுகளை பற்றி துளி கூட இவங்க கவலைப்படவே மாட்டாங்க. நம்மளுடைய மேசம் ராசிக்காரங்க 28 வயதுக்கு மேலே படிப்படியாகவும் 45 வயதுக்கு மேலே பெரும் சாதனைகளையும் செய்வாங்க. இவங்க தேனியை போல் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டே இருப்பாங்க. பொதுநல சிந்தனைகள் அதிகமாக இவங்க கிட்ட இருக்கும். மேசம் ராசிக்காரர்களுக்கு மருத்துவம், விளையாட்டு, அதிகாரம் போன்ற துறைகள் சிறப்பான துறையாக இருக்கு. மலை சார்ந்த இடங்களில் பணியாற்ற ஏற்றவர்களாக இவங்க இருக்காங்க. ரியல் எஸ்டேட், கட்டுமான தொழில் ஆகியவை இவங்களுக்கு புகழ சேர்க்கும். இவங்க மன உறுதியானவங்க, சுயமரியாதை உடையவங்க. எந்த கஷ்டமான காரியத்தையும் செய்ய தயங்க மாட்டாங்க நம்மளோட மேசம் ராசிக்காரங்க. மேசம் ராசிக்காரங்க காதலிக்கும் போது சிறந்த அன்பை கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. உணர்வுகளை வெளிப்படையாக காட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க சுதந்திரமானவங்க, விசுவாசமானவங்க, சுறுசுறுப்பானவங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கான உறவுகள் இவங்களுக்கு சிக்கலானவையாக இருக்கும். ஆனால் அன்பை வெளிப்படுத்துவதில் இவங்க நேர்மையாக இருப்பாங்க. சிம்மம், தனுசு, துலாம் ஆகிய ராசிகள் மேசம் ராசிக்கு மிகவும் பொருத்தமான ராசியாக இருக்கு. மகரம், கடகம், ரிஷபம் ஆகிய ராசிகள் கவனமாக இருக்க வேண்டிய ராசியாக இருக்கு. மனங்கள் ஒன்றாக இருந்தால், புரிதல், பொறுமை, அன்பு இருந்தால் எந்த ராசிகளும் அழகாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ முடியும். மேசம் ராசிக்காரங்க சுப்பிரமணிய சுவாமி, ஆஞ்சநேயர், துர்க்கையம்மன் ஆகிய தெய்வங்களை வழிபாடு செய்ய வேண்டும். செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் ஆலயத்திற்கு சென்று அர்ச்சனை அபிஷேகம் செய்தால் மிகுந்த நன்மை கிடைக்கும். ஹனுமன் வழிபாடு உங்க வாழ்க்கையில பல நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. துர்க்கை அம்மனை வழிபட்டு எலுமிச்சை மாலை, வெந்தயம் தீபம் ஏற்றினால் தடைகள் நீங்கி வேகமான முன்னேற்றம் ஏற்படும். ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய நமக அல்லது ஓம் ஹனுமானே நமக அப்படிங்கிறத மந்திரத்தை தினமும் 108 முறை சொல்லி கடவுளை வணங்கிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணல் நீராக மறைஞ்சு போயிடும். உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க.
முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
நம்மளுடைய மேசம் ராசிக்காரங்க உலகத்துல எங்கிருந்தாலும் உண்மையா உழைப்பாங்க. அரசு அதிகாரியா இருந்தா மக்கள் சேவையை மகேசன் சேவை மாதிரி இவங்க செய்வாங்க. ஆபீஸ்ல மற்றவங்க வேலையை சரிவர செய்யாவிட்டாலும் இவங்க அவங்களுக்கு உதவி செய்வாங்க. உண்மையான உழைப்பு இருக்கிற இடத்துல கோபம் வரதாங்க செய்யும். தன்னுடைய உழைப்புக்கான அங்கீகாரத்தை தேடுவதில் உண்மையான ராசி மேசம் ராசியா இருக்குதுங்க. மேசம் ராசிக்கு மட்டும் டிசைன் டிசைனா பிரச்சனை வரும். ஒரு பிரச்சனை முடிஞ்சா இன்னொரு பிரச்சனை வரும். துன்பத்துக்கே துன்பம் கொடுக்கிற மாதிரி சோதனைகளை கொடுக்கக்கூடிய கடவுளுக்கே சோதனையை கொடுக்கக்கூடிய ஆட்களா இவங்க இருப்பாங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.